Hi friends, welcome to CITIZEN Crew. நீங்க தமிழ்ல பார்த்த மாதிரி தான் இன்னைக்கு நம்ம புகழ் சொல்லத்தோட birthday vlog தான் நீங்க பார்க்க போறீங்க. வெறும் birthday vlog மட்டும் இருக்காது, செம்ம ஃபன் entertainment. எப்பயுமே நம்ம போடுற மாதிரி மீமு trolling கீலிங் பண்ணி ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக ஒரு நாங்கள் ஒரு வீடியோ கிரியேட் பண்ணியிருக்கோம். அதை தான் இப்போ போஸ்ட் பண்ண போகிறோம். எல்லாரும் பார்த்து ரசிங்க. நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடியே ப்ளீஸ் சேனலை கொஞ்சம் SUBSCRIBE பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க பிடிச்சிருந்தா. ஓகேவா? வள வளன்னு பேசாம let's get into Pugazh birthday vlog. நாட்டாமடா நீங்க கால் உடஞ்ச நாட்டாம.
நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா, நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா.
ஏய், birthday அவனுக்கு, எனக்கு இல்ல. நீ என்ன எடுத்துட்டு?
ஆ மிஸ்டர் முபாரக், ரைட் சொல்லுங்க.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
எவன்டா?
ஏய், வீடியோ எல்லாம் பாக்குறீங்களா இல்லையா? எல்லாரும் இழுத்து அடிச்சு subscribe பண்ணுங்க.
ஆமா, கதவை மூடு, எல்லாம் கதவை தாவு.
இருக்குது. தாவ- கதவை தாப்பால்.
கதை தாவு போடு. யாரெல்லாம் உள்ள வராங்களோ SUBSCRIBE பண்ண வெளில போடு. இவன் ராஜா எங்க?
எங்க ராஜா வரலையா?
ஆமாடா, ஃபன்னு எதுவும் ஃபன்னே இல்லையாடா. ஒரே சீரியஸா போயிட்டு இருக்குது. ஃபேமிலி ஃபங்க்ஷனா இருக்கு. நான் என்னென்னமோ நினைச்சு வந்தேன்டா. எல்லாம் ஃபேமிலியா இருக்கீங்க, என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது.
விதி நம்ம கையில ஒண்ணுமே கிடையாது.
நீங்களும் ஹாப்பியா இருக்கீங்க, நாங்க தான் நான் டிசப்பாயின்மெண்ட்.
அந்த பலூன்லாம் ஒட்டுறதுக்கு.
ஏய், அவன் தான் ஆறு ஆறரைக்கு வாங்கடான்னா நீ எக்ஸ்ட்ரா சீக்கிரம் வேணா வந்து போறேன். சரி.
எங்க பாய்ஸ் இருந்ததுனால தான் எனக்கு ஒட்டியே முடிச்சோம்.
வாய்ஸ் வாய்ஸ்
நீங்க பிளாக் ஸ்குவாட பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுக்கு இவன் தான் ஹெட்.
லோடட்.
இன்னும் முடிஞ்சிருக்காது, எங்கேயாவது ஒட்டி வச்சிருப்பேன் நான் நேரம் நான் மட்டும் இருந்தா.
சரி, அந்த மேட்டர் விடுறான்.
ஏய், நாங்க ஒரு சேனல் ஓபன் பண்ணி அவன் போன் வாங்கடா. போன் அங்கே நீங்க போனை கொடு. ஏய், எல்லாம் போனை கொடு. எல்லாம் தெரியாது நோட்டிபிகேஷனோட அவன் பண்ணிட்டா நீ பண்ணியாடா.
டேய், நம்ம கட்சியில சிறப்ப வரமாட்டேன் வரமாட்டேன்னு வம்பு பண்ண ஒரு அஞ்சு பேரை வழக்கு டைமா செத்துமே, எங்க அவனுங்க?
மச்சான், என்னடா உள்ள வெளில இருந்து ரெண்டும் பார்த்தேன், நீ உள்ள வந்துட்ட.
பார்த்தோன்னே அப்படியே பாரு, அப்படியே பயந்த மாதிரி நடிக்கிறான்.
ஐயோ, கூப்பிடுறானே கூப்பிடுறானே, தனியா கூப்பிடுறானே. அப்படி ஐயனாரே குலதெய்வமே, உன் பிள்ளைய கூடயே இருந்து காப்பாத்துப்பா. உள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கும்னு நான் என்ன கனவா கண்டேன்?
மச்சி, வா மச்சி.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
எவன்டா?
கேமராவோட தான், கேமராவோட தான் வருவாங்க.
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா.
டேய், எல்லாரும் தானே அங்கிள்.
அங்க காலை வச்சு பாரு.
பாருங்க தம்பி, முதல்ல போட வேண்டியதை போடுங்க, கண்ணு ரெண்டு கூசுது.
ஓ சாரி சாரி.
இந்த வந்துட்டானுங்கல்ல, என் செல்ல வந்துட்டானுங்கல்ல.
டேய், என்ன குறுகுறுன்னு பாக்குற? என்னடா இங்க இருந்த வண்டியா காணா?
ஜெய்க்கு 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 ஜெய்.
மைனர் வாழ்க்கையில இதெல்லாம் சகஜம் தானே.
நான் புஸ்தகம்
இது வெறும் குன்றா.
முருகடா, நான் முருகே. ஏண்டா இது?
டேய், நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் ஒரு அடி நகராது.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
இது ஆக்ஷன் மேடம். மேடம் இது ஆக்ஷன்.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. அந்த வெள்ளையா இருக்கே அது என்னது? அதை நீயே சாப்பிடு.
இந்த வந்துட்டானுங்கல்ல, என் செல்ல வந்துட்டானுங்கல்ல. வாங்கடா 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 வாங்கடா.
என்ன பிரியாணி புளிக்குது?
புளி சாதம் அது?
அட பாவிங்களா, புளியஞ்சாத்துல முட்டையை வச்சு பிரியாணின்னு பொய் சொல்றியா? இதுலயும் போர்ஜரியா?
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
வயிறு எரிஞ்சு சொல்றேன், நீ பண்ணது பாவம் கிடையாது, துரோகம்.
இது ஆக்ஷன் மேடம். மேடம் இது ஆக்ஷன்.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. அந்த வெள்ளையா இருக்கே அது என்னது? அதை நீயே சாப்பிடு.
இந்த வந்துட்டானுங்கல்ல, என் செல்ல வந்துட்டானுங்கல்ல. வாங்கடா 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 வாங்கடா.
என்ன பிரியாணி புளிக்குது?
புளி சாதம் அது?
அட பாவிங்களா, புளியஞ்சாத்துல முட்டையை வச்சு பிரியாணின்னு பொய் சொல்றியா? இதுலயும் போர்ஜரியா?
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
வயிறு எரிஞ்சு சொல்றேன், நீ பண்ணது பாவம் கிடையாது, துரோகம்.
என்ன வேணும்?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம புகழ் birthday நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் செம்மையாக செலவு பண்ணி செம்மையாக சாப்பிட்டு இந்த வீடியோ இதோ முடிச்சுக்கலாம்னு இருக்கோம். சொல்லு, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
LIKE பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க.
எந்த சேனலுக்கு?
CITIZEN Crew.
பாய்.